பாருங்கள், இதுதான் குழுதுருவ செடி. இது வந்து தண்ணியில் அலசிட்டு நல்லா பிழிஞ்சு பிழிஞ்சு அலசினோம்னா வள வளன்னு தண்ணி வரும். அதை நம்ம குடிக்கணும். இந்த மாதிரி ரோஸ் கலர் பூ தான் பூக்கும். இந்த செடி தான் பார்த்துக்கிறோங்கண்ணா. பாருங்கண்ணா, தண்ணி எடுத்துக்கிட்டேன். இதான் குழுதுருவ செடி. இதை இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா அப்படி பிழிஞ்சு பிழிஞ்சு அலசினோம்னா இந்த தண்ணி வந்து நல்லா வள வளன்னு வந்துடும். அப்புறமா ஒரு உப்பு கல் சேர்த்துட்டு வடிகட்டி நம்ம குடிக்க வேண்டியதான். இது ஸ்டோன் ப்ராப்ளம், நீர் எரிச்சல் இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் இது தேவையில்லை. பார்த்தீங்களா, வள வளன்னு வருது. நல்லா இது மாதிரி பிழிஞ்சு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஸ்டோன் வந்து இதை குடிக்க குடிக்க கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வர நமக்கே தெரியும். அந்த ஸ்டோனானது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி கரைஞ்சி வெளியாயிரும். பாருங்கள், நல்லா கரைச்சி நம்ம எடுத்துக்கிட்டோம். இதை இதில் ஒரு உப்புக்கல் போட்டு சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு பத்தியம் கிடையாது. பாருங்கள், ஒரு உப்புக்கல் இல்லை ரெண்டு உப்புக்கல் சேர்த்துக்கிட்டால் போதும். இவ்வளோ உப்புக்கல் இருந்தாவே போதும். இதை சாப்பிட்டா கறியோ மீனோ எதாக இருந்தாலும் நம்ம சாப்பிடலாம். அதுக்காக தான் இந்த உப்புக்கல் சேர்த்துக்கிறது நம்ம. இதை அப்படியே வடிகட்டி எடுத்துக்குவோம். நல்லா தெரியுதா வள வளன்னு இருக்கிறது? கொஞ்சம் தூக்கி பிடிமா, செம்பு தெரியுறேன். கொஞ்சம் நல்லா வடிகட்டியை தூக்கி பிடிங்க. நம்ம அதை இருத்து எடுத்துக்கிட்டு அப்படியே குடிச்சிக்க வேண்டியதுதான். வெறும் வயிற்றுல குடித்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம சாப்பிட்டு கூட குடிக்கலாம். இது எந்த டைம் வேணும் குடிச்சிக்கலாம். நீர் எரிச்சல் அதிகமாக இருக்கிறவங்க குடித்தா உடனே அந்த நீர் எரிச்சல் நின்றுரும், நீர் நல்லா போகும்.
அவ்வளோதாங்க. பாருங்கள், இவ்வளோ நமக்கு கிடச்சிருக்கு. இதை அப்படியே சாப்பிட வேண்டியதுதான்.